மண்ணை வணக்கம். நமது காணொலி பார்க்கும் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் எங்களுடைய இந்திய நாட்டின் தமிழ்நாட்டின் சார்பாக நெகிழ்ச்சியான முதற்கடைந்த காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நேற்றைய தினமும் அதற்கு முதல் நாளும் இன்றும் கூட சில பகுதியிலே ஜல்லிக்கட்டுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இந்த நேரத்திலே மீண்டும் மிகவும் சீரோடும் சிறப்போடும் நம்முடைய இந்த ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சிகள்லாம் மிக ரம்மியமாக தமிழக முதல்வர் அவர்கள் அவருடைய ஆதரவோடு அவருடைய சிறப்பாக எந்த ஒரு பெரிய ஒரு விபத்துகள் இல்லாமல் ஒருவர் மட்டும் இருந்ததாக தகவல். அந்த இதனாலே எங்களுக்கு ஒரு வருத்தமான ஒரு செய்தியாக இருக்கிறது. இருந்தாலும் அந்த வீரத்தமிழன் மரணம் ரொம்பவும் ஒரு இந்த நேரத்திலே அவருக்கு நம்முடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்கள் குடும்பங்களுக்கும் நம்முடைய தமிழ்நாட்டின் சார்பாக, இந்திய மண்ணின் சார்பாக, பாரத தாயின் சார்பாக அந்த ஒருவர் மரணத்திற்கு நம்ம இது பண்ண வேண்டும். அதுபோல மாடுபிடி வீரர்கள் இன்னும் சில அவர்களெல்லாம் நேற்றைய தினம் கூட எமது ஊரிலே ஒரு காளை வந்தது. அந்த காளை தேனி மாவட்டத்திலிருந்து வந்தது. அந்த காளை அவர்கள் உணவு சாப்பிட வந்திருந்தார்கள். வந்த நேரத்திலே அந்த மாட்டின் பேரை கேட்டேன். அவர் அராத் என்று சொன்னார். அவர் அராத் என்று சொன்னோடனே ஒரு குழந்தை எப்படி நம் பெத்த தாய் எப்படி கூப்பிட்டவுடனே அந்த குழந்தை எப்படி பார்க்குதோ அதுபோல் அவ்வளவு இரவு நேரத்திலே அந்த இருள் சூழ்ந்த இடத்திலே அந்த காளையை நிப்பாட்டி இருந்தார். யாம் அராத் என்று சொன்னோம். சொன்ன உடனே அந்த காளை ஒரு சிம்பு சிம்பி அந்த தலையை நிமிர்ந்து சிலுப்பி விட்டது. எதற்கு சொல்கிறோம் என்றால், எம்மை நந்தி சித்தர் என்று சொல்வார்கள். சென்ற வருடமும் இந்த காளை காட்சி எனக்கு கிடைத்தது. அது வேற ஒரு ஊர் நபர்கள், அவர்களும் தேனி மாவட்டம்தான். ஆனால் இன்றைய தினம் நேற்று இரவு அந்த காட்சி வந்தது. நந்தி சித்தர் என்றால், நந்தி என்றால் காளை வாகனம். அந்த காளை வாகனம் இந்த இறைவன் ஆசியோடு உமக்கு இந்த காட்சிக்காகவே இவர்களெல்லாம் உணவு சாப்பிடார்கள் என்று சொல்லிக்கொண்டு யாம் ரோட்டிலே நடந்து செல்லும்போது அந்த காளையை பார்த்தவுடன் அவரிடம் உரையாடினோம். அவர்களுடைய காளைகள் பங்கேற்க முடியவில்லை. காரணம் என்னவென்று கேட்டால், அங்கே நெய்க்காரப்பட்டியிலே காலையிலே அந்த காளை கலந்து கொண்டது. அங்கே போதுமான நேர காலம் கம்மியாக இருந்த காலத்தினாலே மிக வருத்தத்தோடு அந்த வீரர்கள் எல்லாம் வந்திருந்தார்கள். இந்த நேரத்திலே அவர்கள் அடுத்த முறை பரிசு வாங்குவார்கள் என்று சொல்லி அவர்களை வாழ்த்தி வழி அனுப்பி வைத்தோம். அதுபோல தமிழக முதல்வருக்கும் நெகிழ்ச்சியான பாராட்டுகளை சொல்லிக்கொண்டு மிகவும் விவசாய உழவனின் அருமையான ஆங்காங்கே எல்லோருக்கும் நல்லது செய்கிறார்கள். அந்த ஒரு நல்ல விஷயங்கள் நல்லதே நடக்க வேண்டும். நம்முடைய இந்தியாவின் பெருமை சேர்க்கும் தமிழகம் உழவன் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் என்று சொல்லிக்கொண்டு பழனி பாத யாத்திரை செல்லும் பக்தர்கள், திருச்செந்தூர் செல்லும் பக்தர்கள் மற்றும் சபரிமலை செல்லும் பக்தர்கள் அரோகரா அரோகரா அரோகரா, முருகனுக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா என்று சொல்லி நம்முடைய தாய்மையை போற்றும் தமிழ்நாடாக விளங்கும் இந்திய நாட்டின் பெருமையாக தமிழகம் விளங்கி கொண்டிருக்கிறது. நல்லதே நடக்கும். தாய்மண்ணே வணக்கம்.